வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறோம் என்றால் அதில் காதல், காமம், பொறுப்புகள் என பல விஷயங்கள் இருக்கும். ஜென்செட் தலைமுறையினரிடம் திருமணம் இல்லாத உறவுகள் பிரபலம் அடைந்து வரும் நிலையில் சீனாவில் காதல் இல்லாத நட்பு திருமணம் பிரபலம் அடைந்து வருகிறது. சீன இளைஞர்கள் காதல் துணை அல்லாமல் தங்களின் சிறந்த நண்பர்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகின்றனர். வழக்கமான குடும்ப அழுத்தங்கள், கலாச்சார பின்னணிகளை தவிர்க்க பல சீன இளைஞர்கள் இதனை தேர்வு செய்வதாக சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் தெரிவித்துள்ளது. பாரம்பரிய திருமணங்கள் போன்று இல்லாமல் நட்பு திருமணத்தை செய்து கொள்ளும் தம்பதிகள் காதல், பாலியல் ஈர்ப்பை விட நம்பிக்கைகள் மற்றும் நட்பை முக்கியமாக கருதுகின்றனர். சட்டப்பூர்வமான வாழ்க்கை துணைவர்களாக அங்கீகரிக்கப்பட்டு ஒன்றாக வாழ்கின்றனர். ஆனால் தனித்தனி படுக்கையை கொண்டுள்ளனர். அவர்கள் விரும்பினால் மற்றவர்களுடன் டேட்டிங் செய்யலாம், குழந்தை பெற முடிவு செய்தால் தத்தெடுத்துக் கொள்ளலாம் அல்லது செயற்கை கருவூட்டல் ஆகியவற்றை தேர்வு செய்யலாம் என்று திருமணத்தின் போது ஒப்பந்தம் செய்து கொள்கின்றனர். இந்த நடைமுறை முதன் முதலாக ஜப்பானில் அறிமுகமானது. இங்கு பல நிறுவனங்கள் நட்பு திருமணங்களுக்கான சேவையை வழங்குகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் செய்தியின்படி சீனாவின் சோகிங்ஸை சேர்ந்த 20 வயதான மெயிலன் என்ற பெண் 4 ஆண்டுகளுக்கு முன்பு தனது தோழியை திருமணம் செய்தார். திருமணத்தை பதிவு செய்த பிறகு வழக்கமான நடைமுறைகள் எல்லாம் வேண்டாம் என முடிவு செய்தனர். அவர்கள் இருவரும் குழந்தைகளை பெற வேண்டாம் என்றும் ஒப்புக்கொண்டனர். இருவரும் தனித்தனி அறைகளில் தூங்குகிறார்கள். பாலியல் தொடர்பு இல்லை. ஒவ்வொருவரும் வீட்டில் தங்களுக்கென இருக்கும் இடத்தை பராமரிக்கிறார்கள். இது குறித்து எல்லாம் திருமணத்துக்கு முந்தைய ஒப்பந்தத்தில் கையெழுத்து இட்டுள்ளனர். வீட்டு செலவுகள், தனி சொத்து உரிமை, உறவினர்களை பார்ப்பது ஆகியவை இதில் அடங்கும். இது மட்டுமல்லாமல் இந்த ஒப்பந்தத்தில் விவாகரத்து குறித்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது அவர்களில் யாராவது பாரம்பரியமாக திருமணம் செய்து கொள்ள விரும்பினால் நட்பு திருமணத்துறையை விவாகரத்து செய்யலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு கமிட்மெண்ட் இல்லாத திருமண வாழ்க்கையே சீன இளைஞர்கள் தற்போது விரும்புகின்றமை தெரிய வந்துள்ளது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.